வேண்டாம் வேண்டாம். நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து பன்னெண்டு மணி. பயமாக இருக்கு பார்க்கும்போது அத்தை கரண்ட் நல்லா ஒரு சொத்துக்குள்ளையா.
ரத்தம் கிடக்கும்.
வேண்டாம் வேண்டாம். நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து பன்னெண்டு மணி, பன்னெண்டு ஆகாது. இப்போ
நான் பாலாமதி பிடிச்சா நீ அடிப்பியோ?
இந்த கதையை கேள்வி.
நீ அமர்த்தி பிடிக்க நான் அடிக்கிறேன்.
எனக்கு ஒரு கோப்பை சா சோறு சாப்பிட.
எனக்கு கை காலெல்லாம் பதறது முருகா. ஆனால் நித்திர வராம கொஞ்சம் குழப்பமாக தான் கிடந்த படுக்கைக்கு.
அப்பா சரி, இந்த வாழ்க்கையை நோக்கி போக தெரியாதா?
அப்படி இல்லை அது இங்கே கொஞ்சம் மழை பெய்தாலே சிக்கலாம்.
சரியா வந்து அந்த ஒல்லி ஒல்லி பாம்பா, ஒல்லி பாம்பு.
கருப்பாக கிடக்க என்ன
இல்லையா?
ஆ என்ன அப்பா ஒரு பிளான்லாம் அடிக்க கூடாது பாம்பு.
ம்.
உது ஜாத உது சும்மா அப்பா முட்டி போட்டு ஓட போதான் இந்தப்பனே.
அடே நான் வாழை அமர்த்தி பிடிக்க நீ அடி பார்க்க.
நான் எங்க அடிக்கிறேன் போய்?
நீ அமர்த்தி பிடிக்க அங்கே போய் அடிக்கிறேன்.
இது அப்பா சிம்பிளா சொல்லு, அமர்த்தி இப்படி உள்ள போய் அடிக்கிறேன் கதை. அப்பா நல்லா மூணு போயா கொஞ்சம் வாப்பா. அப்பாக்கு இரவு இருட்டுக்கு கண்ணு தெரியா போல இருக்கு. பாம்புட்டா கண்ணு அங்கட அப்பா இங்கே மோத கொண்டு வைக்க.
அப்போ வால் பக்கம் தான் கண்ணு மோத்தேன்னு
என்னதான் உங்களுக்கு குத்தலாம் உங்களுக்கு.
என்ன கண்டா அப்பா தொட்டா போயிடும், வெளியால் போயிடும். அதை ஓட்ட கிடக்கு.
அந்த ஊசி பாம்பு, ஊசி ஒரு ஊசி, அந்த ஒரு உள்ளி ஊசி கருப்பு கலர்லையா?
கடவுளை, இரவு பன்னெண்டு மணிக்கு
அது நித்திரை ஒன்றும் இல்லை.
என்ன நித்திர உள்ளவங்க மாட்டடாங்க.
பயமாக இருக்கு பார்க்கும்போது. அத்தை கரண்ட் நல்லா ஒரு சொத்துக்குள்ளையா இப்படி சிரிச்சு கொண்டு லைட்டை போடுறது பா இப்படி பார்க்குற மேலே பாம்பு. நான் கத்தி கொண்டு அந்த ஓட்டக்கணக்காக போட்டு போட்டு பார்த்தேன்னா என்னால் எல்லாம் போட்டுது. ஆத்தி
என்னென்ன மாவுல ஏறி அது உள்ளுக்குள்ளே வந்தது? பாத்ரூம் மாவுல தானே கீழே மேலாம்.
அங்கே நான் குசினிக்குள்ளாம வந்துருக்கு பாம்பு. குசினி மேலே
அப்பனே
நான் போனத அந்த போய்
இந்த போனோம்
முதல்ல அம்புடாடா அது இந்த கொட்டனுக்கு நம்புடா. என் கம்பி எனக்கு நைச்சு குத்தணும்.
எப்படி கலர் பாம்பு?
அப்பனே
அதை பார்த்தீங்க சொன்னா பாருங்க பாம்போட கலர் அப்படி அப்பா கொஞ்சம் கிட்ட காட்டுங்க.
அது கருப்பு இல்லை.
அப்போ ஓகே, பாம்புக்கு வந்து கடைசியாக ஒரு எடுத்த முடிவு தான்.
இங்கே கொத்தாங்க ஓடணும், இங்கே கொத்தாங்க பாம்பு ஓடணும்.
ஆ எனக்கு எதை செய்யுது? உடனே கொட்டை சீவி அடிக்க வேண்டிய காலம், உடனே தட்டை சீவி அடிக்க வேண்டிய கிடக்கு.
ஆ அடிபட்டு பாம்பு இல்லாட்டா நம்ம
நித்திரையும் வராண்ட விடிய விடிய கடவுளேன்றுவான். ஒருக்கா பெய்த மழைக்கு இப்படி ஏண்டா?
அது அன்னைக்கு செத்தல் திருச்சியை ஊற்றுனா செத்தல் திருச்சி.
இதுதான் மழை காலம் ஆரம்பம்.
ரைட், பாப்போம் என்ன நடக்க போகுது.
கடவுளே,
ஓகே. ம்
அது ஓடிடுங்க. அது ஒரு ஓட்டைகளுக்கு நேரம் கிடக்கு. ஓ my God.
நீ ஓடுறதுக்கு நிற்கிற அடிக்கடி போகணும்.
அம்மாட்ட சரி,
போன அவட்ட அமட்டும் அதான் அடி
இதால கையில ஊத்தி வந்து கட்டையில கிடக்கு.
ஒரு தலையால் பார்க்குற மாதிரி இல்லை.
எது வாழது தலையேன்னு தெரியல, நான் அந்த மாதிரி படுத்துருக்கு.
பார்க்குது தலையால் இந்த பார்க்கு என்னை அடிக்க வேண்டாம்.
பாக்குது பாக்குது.
ஆ
அப்பா இங்க நின்றோண்டு
போடு போடு போடு. இங்கே ரங்க போகிறாங்க. இப்போ அடிப்போம்.
அது ரங்காது நான்.
இல்லை ரங்க போகுது.
இந்த பார்க்குது பார்க்கு
ஓ சுழலுது மாமா.
அப்பா
பார்க்குதோ பார்க்குது சரியோ
ஏதோ ஒரு விஷயம் மட்டும் விளங்கிட்டாங்கண்ணா.
ம்
ஐயோ கண்ணு மறைக்குது.
ஒன்றும் செய்யாது. வாழை அமுத்துவோம்.
இங்க இப்படியே நின்றோண்டு
விட்டா சரி கேட்டான்.
ஓ
இப்படி குத்துவோம்.
மண்டைக்கோ மண்டை குத்தலாம்.
ஓ ஆ உதால குத்த வேண்டாம், இதால குத்துவோம்.
அதான் அதான் சூப்பர்.
அது இல்லை இல்லை இல்லை, அது அப்பா வச்சுக்கான். சரி,
ஐயோ
இப்போ குத்தி கொண்டு அடிச்சே தான் இருக்கு.
இவ்வளோ பிளான் பண்ணுறோம், அடித்த வட்டக்கான இல்லை கடவுளே.
சும்மா அது பாம்புன மொத்தம் சொன்னா அடிக்கலாம். நைஸ் அது பொருள் இதுமே கிடக்கு.
அம்மா,
தப்பு குத்தண்டா அப்புறம் எங்க
இது என்ன அடிக்க கிட்ட போட்டு?
இது பாம்புன்னு சொல்ல, இது என்ன ஒல்லியா கிடக்கு, பயமா கிடக்குது.
அமுதடா கோவிந்தா கோவாலா.
ஓ
ஐயோ
அது அடியடா அடியா கொட்டதா கொட்டதா அடியா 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 அடியண்டா சரியான விழுத்துவே நடிச்சு அடிய அடி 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 அடி.
அடியே அடிக்க போ ஓட்டக்கல். ஐயோ அது படையில படையில ஒரு ஒரு பிள்ளை. ஐயோ கடவுள்.
நான் விட மாட்டேன், நீ அடி. அடி சின்ன கொட்டை இருக்கா சின்ன கொட்டை கையா. ஏய்
ஒரு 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 வரலாம் ஒரு வரலாம்.
அது வந்து பிடிக்கல, அது நீ அடிக்கிறது.
அடி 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 எங்க கொத்து கொத்து அடி.
சிஸ்
ஆ மற்ற கம்ப சின்ன கம்ப அடி, நான் விட மாட்டேன்.
சரி சரி சரி
நோ எங்க விட்டுட்டப்பா?
அடி செத்துட்டு
ஆ ஓட்டக்கல்
இப்படியா போட்டு
நாளைக்கு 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 பயமா உங்களுக்கு
கடவுளே.
போடு போடு போடு. ஆ பிய்யா போடு பிஞ்சு விடு.
அத்தா
இந்த கொத்து பார்த்து அடி மண்டை கட்டி மண்டை கட்டி. ஆ பிய்யா போடா பிய்யா போடா பிஞ்செல்லாம் ஓடிடும் இல்லை பின்ன பாதி அரைவாசி ஓடிடும்.
ஓடுமோ
அப்படி விடக்கூடாது.
பாம்பு அப்படி ஓடுமோ?
பின்ன என்ன?
சீங்க மண்டை அங்கே அடிச்சு பிச்சேண்டா கீழே விழுந்து ஓடும்.
இல்லை இல்லை மண்டை கடிக்கிற மண்டைக்கு
ஐயோ
மண்டையை தான் அடிக்கணும். போருமா ஏன் கதை வச்சா நீ
சிஸ்
மண்டை கட்டி மண்டை கட்டி பார்த்து கொத்து பார்த்தியா கொத்து பார்த்தியா கொத்து
கொத்துதுடா பாம்பு.
அது இது பிடிபடாது. அது உண்டு தடி அடி அடிபடாததால
கொத்து பார்த்தியா. அப்படியே பேப்பரை கொளுத்தி பிடிடா. அது இல்லை இதில் கட்டி போட்டு பேப்பரை கொளுத்தி பிடி.
ஆ
பக்கத்து சாவு
அது அப்பா கைவிட்டு ஓடிடும்.
அப்பா ஒரு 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 ஒரு
பேப்பர் பேப்பரை கொளுத்தி பிடி.
உச்சிச்சு கொத்துதுடா
ஒரு வரலாமா?
உம்மா உள்ள அது பறந்து பறந்து போடும்.
கொத்து பார்த்தியா பேப்பரை கொளுத்தி பிடி.
அதை விட அப்பா அப்படி பிடிச்சி கட்டி போ.
இல்லை கட்டி போட ஐயா மட்டை கம்பில் சும்மா நூலாக கட்டி போட்டு பேப்பரை கொளுத்தி பிடி.
ஆ
நான் நான் விட மாட்டேன், நீ கொளுத்தி பிடி.
சின்ன கைவிட்டா ஓடிடும். இது காணாது, காணாது பிடி பாரு.
நீ சும்மா ஏன் இப்போ பேப்பர் அடியே போட்டுருக்க?
கொத்துது ஐயா பார்த்தியா
இது பிடிக்காது. அது ஒன்று
எது விட்டு போடுவ நீ அடிக்கண்டா. மட்டை
கொட்டன் மாதிரி இல்லைடா. அது
பயமா கிடக்கு எனக்கு.
அது பப்பா கையெடுத்தா
ஒரு வரலாம் ஒரு வரலாமா? ஒரு மண்டை உயர்த்தட்டும்.
மட்டை கம்பு கடிச்சு போடு அங்கே போட்டு பார்த்திங்க.
அப்புறம் வரு வரு வருது வருது.
ஒரு வரட்டும் வரட்டும் வரும். ஒரு வரலாமா? வ வ- வர அடிக்கிற பொருளா ஒரு உயர்ந்து
என்னடா
உயராதான் பாம்பு.
அதான் தாத்தா கதவை சாத்தி அடிக்க வேண்டாம் நீ.
கொளுத்தி கொளுத்தி பிடிப்போமே.
அங்கே சரியாக மேலே நீட்டி கொண்டு கதவை வேறு அப்படி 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 அப்படியே கீழே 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 ஆ அப்படிதான் பிடி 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 பிடி.
ஓ
சார் இப்போ சாவா எப்படி இந்த கதவுல வந்துட்டு சா சாப்பிட்டு பிடி
ஓ ஆட்டம் அப்படி அது
பாம்பு எப்படி? ஆ பார்த்தியா
என்னடா
விழுந்துட்டு போல அதை வச்சு சுற்றி நிற்கிது. அடி எடுக்காது. இப்போ கையில் நிற்கிது சுற்றி அப்படிக்க
நூலம்மடா சரியான
நல்லா கட்டுத்தானப்பா. நீல பேப்பர் வருவா கட்டி போட்டு கொளுத்தி பிடிக்க சரி தாத்தின் ஃபினிஷ்.
அப்பா சிம்பிளா சொன்னாப்பா வாயால.
ஆ
தரடு நான் அங்கட கல்யாணம் பேசுகிறேன்.
என்ன புத்தியாதான் உனக்கு பாம்பு.
ஆ ஓமண்டன் கொடை
நீ அங்க வா.
கைக்கு வந்துடும். பேச்சு வாங்க பாப்பாட்ட.
அது குத்து அது குத்தா கதை கதை திறக்கணும். அதை காட்டி குத்து
செத்துட்டப்பா.
வேறு மண்டை நீட்டும் பேர் இப்போ
இல்லை அது அது உசிர்.
பாத்தியா இந்தா துடிக்குது பேர் மண்டையை நீட்டி கொண்டு இப்படி இப்படி சார் இப்படி இப்படி ஆடுது மண்டையை நீட்டுது.
ஆ கதை திறந்து போய் அடிக்கட்டும்.
ஆ கதவை திறந்து மண்டை அடிக்குது
சீச்சி உள்ளுக்குள்ளே போகாத.
ஓ
அடியா அடி அடிக்க குத்தா நீ அப்புறம் கதவை திறந்து அதுக்கப்புறம் அப்புறம் பாம்பு தானே அப்புறம் பாம்பு தான் விடுவேன்.
அது உள்ளுக்குள்ளே போகாத. படித்தது பல்லு கொத்து போட்டு.
டாபி பிடிக்கலாம் டாடி.
அதான் பிடிக்க சொன்னேன். நான் கொடுத்துறேன் பிடி.
அச்சா நல்லா அதுவும் நம்பி கொடுக்க.
அவன் பிடிப்ப பிடி
ஆ
கைவிட்டுறாது அது.
அப்புறம் அப்புறம் அப்படியே பிடிக்க அந்த கதை சரியா? இந்த வெள்ளையை காலை விட அதில் இல்லை.
ஓ ஓ ஓ யார் எந்த பக்கம் அடிச்ச நீ?
அப்பா சொல்லாத ரத்தம் மீன்.
சின்ன அடிச்ச பக்கம் அடிச்ச பக்கம் அடிச்ச வந்ததால இந்த பாரு ரத்தம் கிடக்கும் அதில்.
ஆ இது அடிச்சா
சின்ன கரமங்க
கொஞ்சம் அஞ்சு நிமிஷம்.
பாம்பு இருக்குதானே,
கை விட்டுறா அது.
ரெண்டு அடிச்சும் பாம்பு துடிக்குது தெரியுமோ?
ம், அது பாட அடிப்பாடு.
அறுபது கட்டத்துல இருந்து துடிக்குது. எங்கள் அப்பா அடிச்ச பக்கம் தான் கை வைக்குது அப்பா.
அது தூங்குற தலையோ வாழோ
மூன்றரை கால் தலை
தலையோ
ஐயோ கையில நோதுப்பா, முதுகுல சுட்டு விட்டுறாரு எனக்கு.
கைக்கு வந்துடும்டா.
தெரியுது.
முகம் எரியல, முகம் முகத்துல படையில.
ஆ
இப்படி இப்படி அப்படி இப்படி அப்படி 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 இப்படி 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 அப்படி அப்படி அப்படியே அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு.
ஆ
மட்டை கம்ப பிடிச்சிட்டா
ஆ
ரைட், இதான் கொடுங்க. அப்படியே வச்சிரு. ஆ மட்டை கம்பை சுற்றி போட்டா.
அது ரெண்டு படம்
ஓ
தெரியுதானே?
எரியுது எரியுது வரலாம்.
நீளம் கூட.
தெரியுதே?
எரியல. எரி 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 வச்சிரு வச்சிரு வச்சிரு.
சரியா? ஒழுங்கானப்பா.
போடு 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 போடு.
ஆ
வச்சிரு, அப்படியே வச்சிரு, அப்படியே வச்சிரு.
அதில்
என்னடா அவ்வளோ நேரம் இருக்கிறீங்களே?
விழுந்துட்டேன்.
சோ கடவுளே.
ஆ புட்டு கரண்டணுங்க.
சரி
பாம்பை பிடிச்சிட்டானே.
ஓ படுக்காதையா?
அதுக்கே பாம்பு எங்கே இருக்குது? மட்டை கொண்டு
ஓ
அடுத்து விழுந்துட்டு என்ன விழுந்தது?
அது இது
என்னது?
அது இது
வயலில் பிடிச்சி போடும் கவனம்.
ஓ மற்ற அந்த மரக்கதவு.
கரண்ட் வேறு இருக்குது, வயலில் பிடிச்சி போடும். தெரியுமாடா காலை?
ஓ கரவட்டா கையை விடட்ட.
அது அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு. அது
ஓ சார் பிடிக்கும். ஆ
முடிஞ்சிச்சு
சரியா?
படம் முடிஞ்சு.
இந்த கதிரி எடு, இங்கே கதிரி எடு.
ஆ ஆ சரி. ஆ அப்பா பஜ்ஜிரு பண்ணலாம்.
ஓ ஆ ஓ கதவு
பஜ்ஜிரு.
அட்டை மாதிரி
ஆ கொண்டா கொண்டாப்பா.
வா எனக்கு
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி சுருண்டு சின்ன வந்துட்டு.
கடவுளே,
பார்த்து நெருப்புக்கு இன்னும் நூலமாக அந்த பாம்பு பார்த்துருப்பீங்க. எப்படி சுருண்டு வந்து. ஆ
சாகலோ லைட்டை துடிக்குது.
இல்லை
அடிச்சு போட்டு சாப்பிடுவோம்.
என்ன பாம்பு
அதான் என்னன்னு தெரியாம கிடக்கு.
கடவுளே, அவனை அப்படி கிடந்து சரியான நூலை
கொண்டு போமே.
ஆ
அது மண்ணுக்க போடுங்க, மண்ணுக்கு. ஓ my God, இது வந்து இது
ஆ
இல்லை, அது வித்தியாசம் சொன்ன பாம்பு. அந்த முதல் வந்தது இல்லை.
அந்த கருப்பு வரும்.
இல்லை இல்லை, அது இல்லை, இது வேற கலரில் மறு கலரில் கிடக்கும்.
ம்
சுருட்டியோ
என்னன்னு தெரியாது. பரவாயில்ல.
சுருண்டு அப்படி நீளத்தில் வரா.
நீளம் நீளம் போதும் இதாக கிடக்கும், மரம் கலரில் கிடக்கும்.
வட்டி தாம என்ன?
கிட்ட கொண்டு
ம் பார்க்குறேன் பார்க்குறேன். நான் கிட்ட வரேன்.
லைட்டை எடுக்க கிட்ட கொஞ்சம் பாம்பு என்னண்டு
இங்கே இங்கே
அப்படியே கம்பி மாதிரி இருக்குது, கலராக இருக்கும். ஐயோ கடவுளே,
கருப்பு கலர் பாம்பு இருக்கு.
கருப்பு இல்லையடா, கருப்பு இல்லை, கருப்பு இல்லை,
ஏ கருப்பு இல்லை, நான் சொன்னேன் கருப்பு இல்லை.
ஒரு மருவம் கலர், மண் கலர் மாதிரி.
ஒரு மண் கலர் மாதிரி.
சி.